கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா 6:38, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படி அளந்து உங்கள் மடியிலே போடுவார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்து அன்பு கூர்ந்தார். கொடுப்பதில்தான் அன்பை கிரியைகளிலே காட்ட முடியும். அப்படியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது எல்லாரும் அவனுக்கு ஒரு பிச்சை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. 1 ரூபாய் நாணயம் 2 ரூபாய் நாணயம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு டிப்டாப்பாக ஒரு மனிதன் வந்தார். வந்து, ஐயா நீங்கள் இப்படி எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்களே, நீங்கள் என்னைக்காவது யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு அவனுக்கு ஒரே ஸ்டன் ஆயிடுச்சு. ஐயா நானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னை போய் எப்படியா நான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? இல்லை இல்லை, நீ பரிமாற்றம் பண்ணிப்பாரு, உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லிட்டு போனார். அவனுக்கு ஒரே மனசு சங்கடமாயிடுச்சு. நானே இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேனே, என்னை போய் எப்படி கொடுக்க சொல்கிறாரே அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணான். மறுநாள் வந்தான். அந்த ரயில்வே ஸ்டேஷனை சுற்றிலும் பார்க்கும்போது சில பூக்கள்லாம், அழகான பூக்கள்லாம் பூத்திருந்தது. அந்த பூக்களில் ஒரு 10 பூ ஒரு அப்படியே கொத்தோட பறிச்சுக்கிட்டான். பறிச்சுக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்கும் போது வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அப்படியே பிச்சை போடும்போது ஒரு பூவை, ஒரு கொத்து, ஒரு லீஃப், ஒரு பூவை எடுத்து கொடுத்தான். அவங்க ரொம்ப thanks சொல்லிட்டு போனாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த டிப்டாப்பான மனுஷன் வந்தார். அவரும் பைசா போடும்போது அவருக்கு ஒரு பூவை கொடுத்தான். ஆ வெரி குட், இப்படி நீ கொடுத்து பாரு, முதல்ல நீ கொடுத்து பாரு, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நீ பெரிய ஒரு வியாபாரி ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்த நாள் என்ன செஞ்சான், அந்த பூக்களெல்லாம் பறித்து அப்படியே ஒரு கொத்து கொத்தாக பூ கட்டு மாதிரி பண்ணிட்டான். அதை போய் எல்லாருக்கும் விற்பனை பண்ணினான். அந்த பூக்கள் வந்து விற்பனை பண்ண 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 இவனுடைய பிஸ்னஸ் மாதிரி அது மாதிரி ஆயிடுச்சு. பிஸ்னஸ் மேன் ஆகிட்டான். அப்படியே பெருகிட்டே போகுது. நாளடைவில் அந்த டிப்டாப்பான மனிதன் வந்தார். சார் என்னை அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். இவனும் கோட் சூட்டோடு இருக்கான், அவனும் கோட் சூட்டோடு நிற்கிறார். சார் நீங்கள் அன்றைக்கி சொல்லிட்டு போனீங்களே, கொடுங்கள் அப்படின்னு சொன்னீங்கல்ல, கொடுத்து பாரு, உன் வாழ்க்கை பெரிய, நீ பிஸ்னஸ் மேன் ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு போனீங்களே, இன்றைக்கி நான் ஒரு பெரிய பயங்கரமான பூ வியாபாரியாக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். எலியா சாரிபாத் விதவை வீட்டுக்கு போகிறார். போகும்போது அந்த விதவை அந்த ஒளிமுக வாசலிலே அங்கே விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா விறகு பொறுக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாம்மா அப்படிங்கிறான்.
சரி, வரும்போது அப்படி தண்ணி கொண்டுட்டு வரும்போது ஒரு அடையும் கொண்டுட்டு வாமா. ஐயா, நானும் என் பிள்ளைகளும் சாக போகிறோம். என் வீட்டில் கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் தான் இருக்குது. அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் சாக போகிறோம் அப்படின்னா. இல்லை இல்லை, நீ முதல்ல நீ கொடுத்து பாரு, முதல்ல அடையை எடுத்துகிட்டு வா, பிறகு உன் வீட்டில் எதுவுமே குறையாது அப்படின்னு சொன்னார். அப்படியாக எலியாவின் சொற்படியே போய் அவள் ஆயத்தப்படுத்தினாள். அந்த அடையை கொண்டு வந்து எலியாவுக்கு அப்படியே கொடுத்தா பாருங்க. பஞ்ச நாட்கள் முடிகிற வரைக்கும் சமாரியா முழுவதும் கொடிய பஞ்சம் வந்திருந்தது. அந்த பஞ்ச நாட்கள் முடிகிற வரைக்கும் எலியாவும் அந்த விதவையும் அவனுடைய மகனும் சாப்பிட்டு எல்லாரும் திருப்தி அடைந்தாங்க. அந்த சொந்தக்காரர்கள் கூட அங்கே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், எப்படி இவர்கள் வீடு மட்டும் ஆசீர்வதித்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது மாதிரி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நமக்கு வந்து அன்பை கொடுத்தார். நமக்காக தன் ஜீவனையே சிலுவையில் கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் அவருக்கு என்னத்தை கொடுக்க போகிறோம்? அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த பைபிள் மூலமாக கொடுத்த அன்பு தான். அந்த அன்பை எல்லாருக்கும் நாம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கொடுத்து பாருங்க. நீங்கள் கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பான் என்று சொன்னது போல, கொஞ்சம் தான் இருக்குதா, அதில் எடுத்து நீங்கள் விதை நெல் மாதிரி விதைச்சு பாருங்கள். நாளைய தினத்தில், இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆராதனை நாள். ஆலயத்தில் போய் நீங்கள் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உலகமெங்குன்ற இந்த நாளில் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிற நாள். உலகமெங்கு இந்த நாளில் ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படுகிற நாள். விடுதலையோடு போய் ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த கர்த்தருடைய நாளில் பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொண்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் கொடுக்கிற பிள்ளைகளாக ஆசீர்வதிங்க. அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு தாரும். ஒரு குறைவில்லாமல் இதுவரை நடத்தின கர்த்தர் இனி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.